Episode 18. மறுநாள் காலை 8 மணி. சஞ்சனா அவள் வீட்டிற்கு ரொம்ப பதட்டமாகவும் சந்தோஷமாகவும் வந்தாள். வந்த உடனேயே, அம்மா தம்பி எங்க என்று கேட்க அவள் அவளை பார்த்து அதிர்ச்சியாகி, அவன் தூங்குறான், இன்னும் எழுந்திருக்கல என்று கூறினாள் சத்யா. இதை கேட்ட உடனேயே அவள் பேக்கை சோஃபாவில் போட்டுவிட்டு அவசர அவசரமாக ரூமுக்கு சென்றாள். சென்று பார்த்த உடனேயே அவள் கண்கள் கலங்க ஆரம்பித்தது. இத்தனை மாதங்களுக்கு பிறகு தன் தம்பியை பார்க்க அவளுக்கு ஆனந்த கண்ணீர் தான் வந்தது. அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் அழகை ரசித்தவள் அவனை டிஸ்டர்ப் செய்ய வேண்டாம் என்று கூறி அவள் அவனுக்கு நன்றாக போர்த்திவிட்டு ஒரு முத்தத்தையும் கொடுத்துவிட்டு வெளியில் போய் அமர்ந்தாள். அவள் முகத்தில் இருந்த சந்தோஷம் அதை வார்த்தையால் சொல்ல முடியாது. மறுபுறம் அர்ஜுன் காலேஜுக்கு சென்றான். ஆனால் அவனுக்கு சந்தோஷை விட்டு போக மனமே இல்லை. அவனுக்கு செமிஸ்டர் எக்ஸாம் நடந்து கொண்டிருந்ததால் அவனுக்கு லீவு கூட எடுக்க முடியாது. அவன் எப்படா வீட்டுக்கு போகலாம் என்று யோசித்து கொண்டே இருந்தான். மறுபுறம் விஸ்வா கடற்கரையில் அமர்ந்திருந்தான். அவன் மனம் முழுக்க சந்தோஷின் எண்ணங்கள் தான் இருந்தது. விஸ்வாவுக்கு சந்தோஷ் போனதுக்கு பிறகு உடல்நிலை சரியில்லாமல் போக, ஆனாலும் அவன் அவனையே நினைத்து சாப்பிடாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். மன அளவில் அவன் கொஞ்சம் பாதிக்கப்பட்டான் என்றே சொல்லலாம். அப்போது ஒரு குட்டி குழந்தை விஸ்வாவிடம் வந்து, அண்ணா அண்ணா, சந்தோஷ் அண்ணா எங்க? இனி அவர் வரமாட்டாரா? எங்களுக்கு பாடம் எடுக்க வரமாட்டாங்களா? அவர் எங்க போனாரு என்று கேட்டாள். இதுக்கு விஸ்வாவுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. அவன் அந்த குழந்தையை கட்டி அணைத்து கொண்டு அமைதியாக இருந்தான். மறுபுறம் சக்கரவர்த்தி கங்காவுக்கு ஃபோன் செய்தாள். அவள், அப்பா எங்கப்பா இருக்கீங்க? உங்களால் ஒரு உயிரை கூட சரியாக எடுக்க தெரியலல்ல. மறுபடியும் அந்த சந்தோஷ் உயிரோட வந்துட்டான். சந்தோஷ் உயிரோட இருக்கான். என்னப்பா நீங்கள் ஒருத்தரை கொல்ல முன்னாடி ஒழுங்காக கொல்றது இல்லையா என்று அவள் கண்ணா பின்னா என்று திட்ட ஆரம்பித்தாள். இதை கேட்ட சக்கரவர்த்தி ஷாக் ஆனார். கங்கா, என்னம்மா சொல்கிற? அவனை நான் என் கண்ணு முன்னாடி எரிச்சு கொண்டேனே, அவன் எப்படிம்மா உயிரோட வர முடியும்? நீ வேற யாரையோ பார்த்து சந்தோஷ்னு கன்ஃபியூஸ் ஆகுற போல. சந்தோஷ் செத்து போயிட்டான், அவன் உயிரோட இல்லை என்று சக்கரவர்த்தி கூறினார். அப்பா, நான் ஒன்றும் சும்மா சொல்லலை, நான் நிஜமாக தான் சொல்கிறேன். நானே சந்தோஷை பார்த்தேன். நான் அவனோட வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தானே இருக்கேன். அங்கே வீட்டில் என்னெல்லாம் நடக்குது, யார் யார் வரா, யார் யார் போகிறா, யார் யார் என்னெல்லாம் பேசுகிறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் என்னோட ரெண்டு கண்ணால் பார்த்தேன். அது அவனே தான். அவன் சாகலை, உயிரோட இருக்கான்.
அன்னைக்கு நீங்கள் உயிரோட கொளுத்துனது வேற யாரோ, ஆனால் நீங்கள் தான் சந்தோஷ்னு கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க என்று அவள் கோபமாக கூறினாள். இப்போது சக்கரவர்த்திக்கும் ஒரு சந்தேகம் வர ஆரம்பித்தது. சந்தோஷ் உயிரோட இருக்கானா? நான் அன்னைக்கு பார்த்த அந்த உருவம் யாரு? சந்தோஷ் உயிரோட இருக்கானா? அப்போ அன்னைக்கு நான் பார்த்த ஆத்மா யாரோ அது? இங்கே என்னதான் நடக்குது? கடவுளே, நான் யாரை கொன்னேன்? ஆனால் எனக்கு நல்லாவே தெரியுமே, நான் தானே அவனை உயிரோட கொன்னேன். என் கண்ணு முன்னாடி செத்தவன் எப்படி அவன் உயிரோடு இருக்க முடியும் என்று பல கேள்விகள் அவர் மனதிற்குள் போய்கொண்டே இருக்க, அப்போதுதான் அவனுக்கு அந்த ஃபோன் கால் ஞாபகம் வந்தது. அதில் நீ முடிஞ்சதுன்னு நினச்ச எல்லாமே இனிதான் ஸ்டார்ட் ஆக போகுது. நீ எதெல்லாம் மறந்துறியோ அது எல்லாமே உனக்கு ஞாபகம் வரப்போகுது. எதெல்லாம் நீ பூனைன்னு நினச்சியோ அது பாயும் புலியா ஓ மேலே வந்து தாக போகுது. ஓ சாவை நீயே தேடிக்கிட்ட. சாமியா சாந்தமாக இருந்தவனை உன் மரணத்தோட யமனை மாற்றிக்கிட்ட. உனக்கு யமனை நீயே உருவாக்கிக்கிட்ட. இனி உன் உயிருக்கு யாருமே உத்தரவாதம் இல்லை என்று கூறி அந்த ஃபோன் கால் கட்டானது. அது ஞாபகம் வர அவருக்கு ஒரு நிமிடம் எதையோ நினைத்து பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு பேச்சே வரவில்லை. மறுபுறம் சஞ்சனா மற்றும் சந்தோஷ் ரொம்ப ஜாலியாக பேசி கொண்டிருந்தார்கள். அவன் ரொம்ப நாள் கழித்து அவளுடன் பேசுவதால் நேரம் போனதே இரண்டு பேருக்கும் தெரியவில்லை. சஞ்சனாவுக்கு அவன் பேசும் வார்த்தைகள் எல்லாமே கவிதை போல் தோன்றியது. இத்தனை காலமாக வளர்த்திய குழந்தை பல மாதங்களுக்கு பிறகு இறந்ததாக நினைத்து கையில் கிடைத்த சந்தோஷம் அவள் முகத்தில் அப்பட்டமாகவே தெரிந்தது. அதே நேரம் ஜனனி ரொம்ப சந்தோஷமாக சமையல் செய்து கொண்டிருந்தாள். இதை பார்த்த சத்யா அவளிடம் போய், ஜனனிமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று கேட்க, அதற்கு அவள், அம்மா நான் இன்னைக்கு குலாப் ஜாமுன் பண்ணுறேன். அது சந்தோஷுக்கும் சஞ்சனா அக்காவுக்கும் ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான். அது மட்டும் இல்லை, அந்த குரங்குக்கும் ரொம்ப பிடிக்கும், அதனால தான்மா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று அவள் சிரித்து கொண்டே கூற, அவள் சிரித்து கொண்டே, நீ அவனை எப்போவுமே அர்ஜுன்னு கூப்பிட மாட்ட, குரங்குன்னு தான் கூப்பிடுவியா? சரி சரிம்மா, நீ எது பண்ணுறியோ பத்திரமா பண்ணு சரியா என்று கூறிவிட்டு அவள் அங்கிருந்து சென்றாள். அப்போது சஞ்சனா, பாரு பேசிக்கிட்டு இருந்ததில் உன்கிட்ட நான் ஒரு நல்ல விஷயத்த சொல்லவே மறந்துட்டேன் என்று கூற, குட் நியூஸா? என்ன குட் நியூஸ் என்று அவன் கேட்டான்.
உடனடியாக அவள் அவன் கையை பிடித்து அவள் வயிற்றில் வைத்தாள். அதை பார்த்தவனின் கண்கள் நிறைந்தது. ஆம், சஞ்சனா இப்போது பிரெக்னென்ட்டாக இருக்கிறாள். அவள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாள். இதை கேட்ட அவனும் ரொம்ப சந்தோஷம் அடைந்தான். மறுபுறம் காலேஜில் அருண் மற்றும் அவன் நண்பர்களுடன் கேன்டீனில் அமர்ந்திருந்தான். அதே நேரம் அர்ஜுன் மற்றும் அவன் நண்பர்கள் உள்ளே வர, இதோடா குரங்கு கூட்டம் வந்துருச்சு என்று நக்கலாக கூற, இதோடா குரங்குகளை பற்றி எரும மாடு சொல்லுது என்று அர்ஜுன் கூறி சிரித்து கொண்டிருந்தான். அப்போது அருணுக்கு கோபம் வந்தது. என்னடா சொன்ன என்று கேட்க, நீ சொன்ன அதுக்கு நான் சொன்னேன், நான் அமைதியாக தானே வந்தேன், நீ தானே சண்டை ஆரம்பிச்ச, எதுக்கு இப்படி குதிச்சிட்டு இருக்க நீ என்று கேட்க, அருண் சம கோபமாக அர்ஜுனை பார்த்து முறைக்க ஆரம்பித்தான். உனக்கு இவ்வளோ திமிரு இருக்கக்கூடாதுடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் என்று கூறி அடிக்க கை ஓங்க அர்ஜுன் அருணின் கையை பிடித்து முறுக்கி, என்னையும் அடிப்பியா, எங்க தொடு பார்க்கலாம், உன்னால் என்னை தொடக்கூட முடியாது என்று கூறி அவன் கையை முறுக்கி சிரிக்க ஆரம்பித்தான் அர்ஜுன். மறுபுறம் சக்கரவர்த்தி கங்காவை ஒரு கோயிலுக்கு வர சொல்லி இருந்தார். இரண்டு பேரும் அந்த கோயிலில் அமர்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். அப்போது கங்கா, சொல்லுங்கப்பா என்று கூற, இங்க பாரு கங்கா, உண்மையாவே சந்தோஷ் உயிரோட இருக்கானா? அவனை நீ பாத்தியா? அது அவன்தானா என்று கேள்வி கேட்டார். இதை கேட்ட கங்கா, ஆமா சந்தோஷ நான் பார்த்தேன், அவன் உயிரோட தான் இருக்கான், அது எப்படி நடந்ததுன்னு தான் எனக்கு தெரியலை என்று அவள் கூறினாள். அப்போது சக்கரவர்த்தி அவருக்கு வரக்கூடிய அந்த ஃபோன் கால் மற்றும் அதில் சொல்லும் விஷயங்களை எல்லாம் பற்றி யோசித்து கொண்டே அதை கங்காவிடம் கூற, கங்காவுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவர்கள் யோசிக்க ஆரம்பிக்கும் போது, கண்டிப்பாக இதுக்கும் சந்தோஷுக்கும் ஏதோ ஒரு சம்மதம் இருக்குது, அவன் தான் தேவையில்லாமல் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான், ஒருவேளை அவன் உயிரோடு இருக்கான்னு என்கிட்ட இன்டைரக்டாக சொல்ல பார்க்குறானா, இல்லையே, அப்போ அந்த ஆத்மா யாரு என்று அவர் பயத்துடன் யோசிக்க ஆரம்பித்தார். மறுபுறம், அக்கா ஏன் சஹானா அக்கா என்னை பார்க்க வரல? அவங்களுக்கு என் மேலே ஏதாவது கோபமா இல்லை வருத்தமா? நான் அவங்கள என்ன பண்ணேன்னு எனக்கு தெரில. அவங்களும் எனக்கு ஃபோன் கால் பண்ணி என்னாச்சுன்னு கேட்கல, நானும் அவங்களுக்கு ஃபோன் பண்ண அட்டனே பண்ணலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது என்று சோகமாக கேட்டான். அவன் சோகமான முகத்தை பார்த்த சஞ்சனாவுக்கு கஷ்டமானது. உடனடியாக அவனை சமாதானப்படுத்துவதற்காக, டேய் என்னடா இவ்வளோ வருத்தப்பட்டுருக்க, வேளை நீ உயிரோடு இருக்கிறது அவளுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், நீ இப்போ வீட்டில் இருக்கிறதும் அவளுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம்ல, நீ மட்டும் இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சா ஓடி ஓடி வருவா. கண்டிப்பாக பிஸியாக இருப்பாடா. அதெல்லாம் வருத்தப்படாத, மூஞ்சி இப்படி வச்சுக்காத, உனக்கு நல்லாவே இல்லை என்று கூறிக்கொண்டு இருக்கும்போதே சந்தோஷ் என்று அழைக்கும் ஒரு சத்தம் கேட்டது. இரண்டு பேரும் திரும்பி பார்த்தார்கள். அங்கே சஹானா நின்று கொண்டிருந்தாள். சஹானாவை பார்த்தவுடன் சந்தோஷ்க்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஓடிப்போய் அக்கா என்று கூறி கட்டி அணைத்து கொண்டான். தம்பியை இவ்வளவு மாதங்களுக்கு பிறகு உயிரோட பார்த்த சஹானாவின் கண்களிலிருந்து தாரத்தாரையாக கண்ணீர் வந்தது. அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அவனை கட்டி அணைத்து கதறி அழ ஆரம்பித்தாள். மீண்டும் சந்திப்போம்.